Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஞ்சாயத் செக்ரட்டரி, அதாவது பஞ்சாயத் செக்ரட்டரியோட இன்டர்வியூ ஆல்ரெடி டேட் சொல்லிட்டாங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸில் நிறைய கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது இல்லாமல் என்னோட மெயில் அண்ட் இன்ஸ்டாகிராம்லையுமே கேட்குறீங்க. ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாருக்கும் ஒரே வீடியோவில் நான் ஆன்சர் பண்ணிடுறேன். அதோட ஒரு முக்கியமான கொஷின்ஸ் ஒன்று இருக்குது. இன்டர்வியூவில் செலக்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக ஜாப் இருக்குமா, இல்லை எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ், ஸோ அதையுமே நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து ஒருத்தவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க 10th வந்து 493 மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ நான் இன்டர்வியூவில் போய் கம்மியான மார்க் எடுத்தாலும் எனக்கு வேலை கிடைக்க சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு விஷயம் வந்து ஜென்ரலாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், 493 மார்க்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மார்க் தான். நீங்கள் வந்து இதில் ரெண்டு சினாரியோவாக எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 480 மார்க் எடுத்தவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு காம்படிஷன் அப்படிங்கிறப்ப 480 மார்க் எடுத்தவங்க இன்டர்வியூவில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியும், நீங்கள் 490 எடுத்துகிட்டு ஒரு இன்டர்வியூவில் ஓரளவுக்கு கொஞ்சமாக பர்ஃபார்ம் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த இடத்துல சான்ஸ் இருக்குது, ஏன்னா உங்களுக்கு மார்க் அதிகம். பட் அதே சினாரியோ நீங்கள் எப்படி கன்சிடர் பண்ணீங்கன்னா, நீங்கள் 493 மார்க்கு, உங்களோட காம்படிட்டர் வந்து 493 இல்லை 495 498 எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் சான்ஸ் இருக்குது. ஸோ இதனால தான் நான் வந்து இவ்வளோ மார்க் எடுத்தேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷன் எல்லாமே வந்து இதில் தான் நடக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்டர்வியூ இப்போ தான் 12ஆம் தேதி நடக்கும்போது கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் இன்டர்வியூ பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த இன்டர்வியூக்கு இப்போ செலக்ட் ஆகிட்டாங்க, ஜாப் கன்ஃபார்மாக கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இல்லை. ஸோ இன்டர்வியூ வந்து செலக்ட் ஆகி ஒரு வேலைக்கு 5 பேர் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. ஸோ உங்கள் கூட சேர்ந்து ஒரு வேலைக்காக இன்னும் 4 பேர் வந்து அந்த வேலைக்கு போட்டியிடுவாங்க. யார் நல்லா இன்டர்வியூவில் பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதோட சேர்த்து உங்கள் 10th mark 2 தான். முன்னாடியே நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், 85% ஆஃப் the portion வந்து உங்கள் 10th mark, 15% of the portion வந்து உங்களோட இன்டர்வியூ மார்க். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணி மெரிட் லிஸ்ட் மாதிரி போட்டு அதில் வெளியிடுவாங்க. ஸோ அதில் யாருக்கு ஜாப் வந்து ஹை மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். ஒருவேளை 2 பேருக்கும் ஒரே மார்க் வந்திருக்கு, அந்த 100க்கு 2 பேருக்கும் ஒரே மார்க் வந்திருக்குன்னா வயசு யாரில் அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஜாப் போகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டிசம்பர் 12 வந்து ஒரே ஒரு இதுக்கு, ஸோ டிசம்பர் 12 பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே மோஸ்ட்லி டிசம்பர் 12 தான் இன்டர்வியூ. ஸோ ஸ்பெசிஃபிக்காக எதுவும் கிடையாது. அதே மாதிரி கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் எப்போ வரும்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் டிஸ்ட்ரிக்ட்கும் இது கிடையாது. விவோ அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்து ஒரு ஒரு இதுக்கும் தனித்தனியாக, பட் இது வந்து ஒரே இதுலேயே எல்லாத்துக்குமே விட்டுட்டாங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்கும் வந்துட்டு கண்டிப்பாக போய் வெப்சைட்டை செக் பண்ணிக்கோங்க. Oh next slide. So okay, actually இது பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் போதுமா இல்லை உங்கள் மார்க் ஷீட் எல்லாமே எடுத்துகிட்டு போகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலி நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாலே, நீங்கள் டிகிரி முடிச்சப்போ டிகிரி அந்த ஒரு கோட்லாம் போட்டுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பீங்களா, அந்த சர்டிஃபிகேட் தான் மெயினாக கேட்பாங்க, அதை எடுத்துகிட்டு போங்க. ஒரு வேளை உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த மார்க் ஷீட்டும் வேணாலும் சேர்த்து எடுத்துகிட்டு போங்க. பட் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க ரொம்ப. அடுத்தது no record found. So no record found வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், அது வந்து அந்த பின்னாடி பேக் எண்டில் ஏதாச்சும் இஷ்யூ இருக்கும் கோடிங்லன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது எல்லாமே இஷ்யூ கிளியர் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்க்குறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க ஒரு தடவை.
இன்டர்வியூல செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் எப்படி கொடுக்குறது? ஸோ இதுக்கான பார்ட் 1 இந்த இன்டர்வியூ கொஸ்டின் அண்ட் ஆன்சர்னு போட்டு நான் பார்ட் 1 வீடியோ போட்டிருந்தேன், அதிலே சொல்லிட்டேன். பட் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு போய் சொல்றது கிடையாது. ஸோ உங்களை பற்றி நீங்கள் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்க, நல்லா போல்டாக பேசணும். ஸோ உங்களோட கீ பாயிண்ட்ஸ் என்ன, நான் நல்லா வேலை பார்ப்பேன், எனக்கு இதுக்கு முன்னாடி நான் எந்தெந்த இடத்துலலாம் வேலை பார்த்துருக்கேன், அதை பற்றியெல்லாம் சொல்லணும். அதை பற்றின டாக்குமெண்ட்ஸ் வேணாலும் இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், இல்லைன்னா ஒரு PDF மாதிரி வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மார்க்கில் வந்து நிறையா வந்து குழப்பம் இருக்குது. நிறைய பேர் இது காசு காசுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காசு கொடுத்து செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா சொல்ல முடியாது. ஸோ காசு கொடுக்கலன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாரும் பார்த்து அதை தெரிஞ்சுக்கட்டும். ஸோ இன்டர்வியூ கொஸ்டின் பார்ட் 3 போடுங்க. ஸோ கண்டிப்பாக போடுறேன் அது. ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். காலேஜில் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இருக்குது, கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் பேரண்ட்ஸ் அழைச்சிட்டு போயிட்டு கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா இது வந்து கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறப்ப இது கிடைச்சிட்டாலே உங்கள் லைஃப் ஓரளவுக்கு செட்டில் அப்படிங்கிற மாதிரி தான் பேரண்ட்ஸுமே நினைப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி புஷ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொரு பிடிஓ தான் மெயினாக இந்த இதெல்லாமே பிடிஓ பார்ப்பாங்க, இல்லை பிடிஓக்கு மேலே உள்ளவங்க தான் இதெல்லாமே செக் பண்ணி அரேஞ்ச் பண்ணுவாங்க, ஒவ்வொரு தாலுகா பேஸ்டோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் பேஸ்டோ. ஸோ அவங்களோட டிசிஷன் தான் அங்கே. அவங்க டக்குன்னு என்ன சொல்லிட்டாங்க, ஜெராக்ஸ் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ 100% ஒரு எஃபர்ட் போட்டு கண்டிப்பாக காலேஜில் போய் கேட்டு வாங்குங்க. அப்படி கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அந்த டிஜி இதெல்லாம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, ஸோ அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. அந்த டீட்டெயில் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க. நானும் அஃபிஷியலாக செக் பண்ணி 10th mark sheet அதில் வருதான்னு நான் பார்த்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அடுத்தது வந்து பர்த் சர்டிஃபிகேட் இல்லை what to டூன்னு போட்டிருக்காங்க. ஸோ பர்த் சர்டிஃபிகேட் இல்லைங்கிறது அதிலே கொடுத்துட்டான். பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா proof of birth, date of பர்த்துக்கு ஒரு ப்ரூஃப் அப்படின்னு தான் போட்டிருந்தான். ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா வந்து ஆதார் கார்டு சேர்த்து இன்னும் 2-3 மேபி உங்கள் பேங்க் பாஸ்புக்காக இருக்கலாம். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களோட PAN card, voter ID card, அதில் எல்லாமே டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அதை கூட நீங்கள் கொடுக்கலாம், நோ இஷ்யூ. அடுத்தது வந்து ஐயா இதுக்காக தான் நான் சொன்னேன், கால் லெட்டர் வந்திருக்கு 451 மார்க்கு நாகை டிஸ்ட்ரிக்ட்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினச்சிக்கிறேன். நிறைய பேர் வந்து 480க்கு மேலே தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இது வந்து அவங்களே கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் நேராகவே பார்க்கலாம். ஸோ இது வந்து கேட்டகரி, உங்களோட அந்த செக்ரிகேஷன்லாம் எப்படி பண்ணுறாங்க, நீங்கள் ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் பிஎஸ்டிஎமோ விடோவா அது எல்லாமே பேஸ் பண்ணி உங்கள் ஊரில் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, உங்கள் ஊர்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அதில் தான் நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துருப்போம். 480 ஒரு கேர்ள்லாம் போட்டிருந்தாங்க, 492 எடுத்தேன் ப்ரோ எனக்கு வேலை கிடைக்கலன்னு போட்டிருந்தாங்க, இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகலன்னு போட்டிருந்தாங்க. பட் இவங்க 451க்கே கிடைச்சிருக்கு. ஸோ ஆல் the best, கண்டிப்பாக போய் நல்லா பண்ணுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்டர்வியூக்கு இப்போ கால் பண்ணிட்டாங்க. இதில் வந்து யா, இதுல வந்து இன்னொரு முக்கியமான அவங்களோட பாயிண்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வேளை இன்டர்வியூல செலக்ட் ஆகி வேலை கிடைச்சிட்டு அப்படின்னா, நான் அதை காலேஜ் டிஸ்கண்டினியூ வந்து அதை பாதியிலே நிப்பாட்டிட்டு வந்து வேலையில சேரணுமா, இல்லை காலேஜ் படிச்சு முடிக்கிற அளவுக்கு எனக்கு வேலை கண்டிப்பாக இங்கே ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்களா, நான் படிச்சு முடிச்சோன்னே வந்து சேர்ந்துக்கலாம்லான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் இன்டர்வியூலேயே கண்டிப்பாக வரும். நீங்கள் யார் யாரெல்லாம் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஒரு வேளை நான் அவனை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீ வந்து படிக்கிறதை விட்டுட்டு இங்கே வருவியா, இல்லை இது வேண்டான்ட்டு அதுக்கு போவியான்னு கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா முன்னாடியே நான் சொல்லிட்டேன், அதிகபட்சமாக ஒரு 90 டேஸ்க்குள்ளே இது 2023ல இதே மாதிரி ஜாப் வந்து போட்டு நடந்துச்சு. ஒரு பல்காக நிறைய பேர் ஹையர் பண்ணாங்க. அப்போ அந்த ஹேண்ட் புக்கில் வந்து என்ன கொடுத்துருந்தாங்க, பஞ்சாயத்து செக்ரட்டரி ஹேண்ட் புக்கில் 90 டேஸ்க்குள்ளே உங்களால் அந்த வேலையில சேர முடியலன்னா உங்களுக்கு அடுத்த ஆளுக்கு வேலைக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அது வந்து ஒரு சாட். ஸோ இப்போ இன்டர்வியூ நீங்கள் ஒரு வேலைக்கு 5 பேர் செலக்ட் பண்ணுவீங்க, அட்டன் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அதில் உங்கள் மார்க் ஹையஸ்ட் மார்க் இருக்கோ அவங்களுக்கு அந்த ஜாப்னு சொல்லுவாங்க. ஒரு 90 நாளுக்குள்ளே உங்களால் அந்த வேலைக்கு வந்து ஜாயின் பண்ண முடியலன்னா அடுத்தது ரெண்டாவது பிளேஸில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கால் லெட்டர் கொடுத்து அவங்கள 90 டேஸில் ஜாயின் பண்ண சொல்லிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் நல்லா யோசிச்சு உங்களோட டெசிஷன் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து ட்ரைனிங் அப்போ சேலரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் 1 மந்த் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் மாதிரி, பட் அதுக்கு சேலரி கண்டிப்பாக கொடுப்பாங்க. அடுத்தது இது வந்து Instagramல கேட்டிருந்தாங்க. ஸோ வேகன்சி லிஸ்ட் எப்படி ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்னு. ஸோ இதை நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவாகவே ஃபுல்லாகவே போட்டுட்டேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஐயா இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த 10த்தோட எப்போ 10th வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் கேட்பாங்க இல்லையா, அதில் வந்து தெரியாமல் வந்து டேட் ஆஃப் பர்த்தோட டீட்டெயில் கொடுத்துட்டாங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே மார்ச் இல்லைன்னா இந்த ஏப்ரல் மேல தான் 10th complete பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு தெரியாமல் இவங்க டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டா இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போதைக்கு இதோட டிசிஷன் வந்து நம்மளால ஒன்றுமே சொல்ல முடியாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிடிஓ கையில தான் இருக்குது. நீங்கள் அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போய் அங்கே டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுறப்ப நீங்கள் கண்டிப்பாக உங்களோட 10th mark ஷீட்டை அப்லோட் பண்ணியிருப்பீங்க ஒரிஜினல். ஸோ ஒரிஜினலை பார்த்து செக் பண்ணாங்கன்னா நோ இஷ்யூ. பட் இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கிறது ஓரளவுக்கு நல்லது. நான் இந்த மாதிரி தெரியாமல் பண்ணிட்டேன் சார், பட் இதான் என்னோட ஒரிஜினல் மார்க் ஷீட், இதை தான் நான் அப்லோட் பண்ணேன், அதை வேணாலும் செக் பண்ணிக்கோங்க, இதுவும் ஒரிஜினல் தான் அப்படின்னு அவங்க கையில் கொடுத்துருங்க, அது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்தது வந்து ரிசர்வேஷன் பற்றி பேசிட்டு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ ரிசர்வேஷன் வந்து அது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான டாபிக். ஸோ நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, நீங்கள் ரிசர்வேஷன் போனாலே இப்போ ஒரு ஓசி எடுத்துட்டீங்கன்னா பிசிக்கு வேலை கிடைக்குது, பிசி எடுத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி வேலை கிடைக்குது, எம்பிசி எடுத்தாலும் எஸ்சி எஸ்டிக்கு தான் வேலை கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ இங்கே காம்படிஷன் என்னன்னா ஓசிக்கும் பிசிக்கும் அந்த மாதிரி இல்லை, ஒரு பிசிக்கோ இல்லை எஸ்சிக்கோ கிடையாது. காம்படிஷன் வந்து எஸ்சியில் பணக்காரங்களுக்கு ஏழைக்கும் தான். ஸோ நீங்கள் ஒரு எஸ்சி கம்யூனிட்டியே எடுத்துக்கோங்களேன். உங்கள் எஸ்சி கம்யூனிட்டியில் ஆல்ரெடி வந்து இந்த எஸ்சி கம்யூனிட்டியோட வேகன்சி மூலியமா ஒருத்தர் வந்து ஒரு வேலை கிடைச்சு அவர் வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு மாசம் ஒரு 60,000 சம்பளம் வருது. ஆனா உங்க அப்பா அம்மா வந்து இன்னும் டெய்லி வேஜஸ் அன்னைக்கு கூலி வேலைக்கு போகணும், கூலி வேலைக்கு வேலை இருந்தா அன்னைக்கான சம்பளம், இல்லைன்னா உங்களுக்கு வேலை கிடையாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க படிக்கிறீங்க. ஆனா 60,000 வாங்குறவங்களோட பையன் எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஸ்கூல்ல ஒரு நல்ல கோச்சிங் கொடுத்து வேலைக்கு எதுவுமே போகாம படிக்க வைப்பாங்க. ஸோ காம்படிஷன் யாருன்னா இப்ப நல்லா படிக்கிற ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல நல்லா படிக்கிற பசங்களுக்கும், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லை உங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற பையனுக்கும் உங்க கம்யூனிட்டிக்குள்ளே தான் competition. So this has to be changed. But அதை வந்து நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ இதை பேசுகிறாலும் இது ஒரு ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம். இப்போ இதை பேசுறதுக்கே நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அடுத்தது போயிடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட். ஸோ இது வந்து இப்போ நீங்கள் வந்து இது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஜாப் வந்து இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி. இதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து வரப்போகுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்னா எதுலன்னா போஸ்ட் ஆஃபீஸில் GDS அப்படின்னு கேட்டகரியில ஜாப் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இந்த ஜாப் ஒன்றுமே கிடையாது, போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு வேலை தான். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மார்க் பேஸ்டு. அவங்களே இந்த கமெண்ட் பண்ணவரே போட்டுட்டாரு, 490 மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க அப்ளை பண்ணுங்கன்னு. ஸோ இது வந்து 490 மார்க் அவர் ஏன் போட்டிருக்காங்கன்னா, இப்போ பிசி எம்பிசிக்கெல்லாம் 490 மார்க் ஈஸியாக எடுத்துருவாங்க. ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எஸ்சி எஸ்டிலாம் ஒரு 485 மார்க் மேலேயே அப்ளை பண்ணலாம். பட் அது கன்ஃபார்மாக தெரியாது. இந்த போஸ்டிங்குமே எப்படி போஸ்ட் ஆஃபீஸ்லன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு தான். ஸோ அதனால இந்த போஸ்டிங் பற்றி என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணாலும் இந்த டாக்குமெண்ட் என்னென்ன வேணும் ஃபார் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. அதை நான் நெக்ஸ்ட் இதில் கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்தது வந்து பஞ்சாயத்து இன்டர்வியூல அழைப்பு கடிதம் வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தங்க அவங்களோட டவுட் என்ன கேட்டிருக்காங்கன்னா, செலெக்ஷன் லிஸ்ட் யார் பண்ணுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ வந்து ஒரு 3 பேர் எடுப்பாங்க, ஒரு 3 பேராச்சும் மினிமம் இருக்கணும்னு போட்டிருக்காங்க. பட் நிறைய பேர் இருந்தீங்கன்னா ஒருத்தர் தான் இன்டர்வியூ எடுப்பாரு. பிடிஓ தலைமையில தான் இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாமே நடக்கும். இவங்க அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை யாருக்கு அனுப்புவாங்கன்னா கலெக்டருக்கு அனுப்புவாங்க. ஃபைனலாக உங்களுக்கு வந்து அந்த ஆர்டர் காப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, கவர்மெண்ட்லேருந்து வந்து ஆர்டர் காப்பியில் கலெக்டர் தான் சைன் போட்டிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது, ஸோ டாக்குமெண்ட் பேஸ்டு டவுட் இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி அப்ளிகேஷனில் தெரியாமல் வேறு ஏதாச்சும் போட்டுட்டீங்க அப்படின்னா இப்போதைக்கு உங்களால் அதை எதையுமே மாற்ற முடியாது. ஸோ அதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் அவங்க ஏதாச்சும் கேட்டாங்கன்னா அதுக்கான வேலிட் ஆன்சர் அதுக்கு கொடுங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வேணுமோ அதை இப்போயே எடுத்து வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் எல்லாம் இப்போயே எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக புதுசாக எடுத்த ஃபோட்டோ கொண்டு போய் கொடுங்க, பழைய ஃபோட்டோ கொண்டு போய் கொடுத்துடாதீங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஆல் the best. இன்டர்வியூக்கு இன்னும் ஒரு 4 or 5 days தான் இருக்குது. ஸோ நான் வந்து PDF prepare பண்ணிட்டு இருக்கேன். PDF வேணாலும் பிடிஎஃப்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக PDF prepare பண்ணி உங்களுக்கு அதை கொடுத்துட்றேன். ஸோ அது பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம் மாதிரியும் நான் ஒன்று கண்டக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். So have a great day. Bye bye.